ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் மரவள்ளி கிழங்கு வச்சு தான் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா செஞ்சிட்டே இருப்பீங்க. அதே போல் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா நிறுத்தவே மனசு வராது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான இந்த மரவள்ளி கிழங்கு ஸ்நாக்ஸு. ஸோ மரவள்ளி கிழங்குல இந்த மாதிரி டேஸ்டியான ஸ்நாக்ஸு எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அதே போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மரவள்ளி கிழங்க நல்லா கழுவிட்டு மண்ணெல்லாம் இல்லாமல் மேல் தோலை சீவி எடுத்துக்குங்க. இப்போ இதை நம்ம துருவி எடுத்துக்கலாம். துருவுறதுன்றத இந்த மாதிரி பெரிய பெரிய பல்லாக இருக்கிற சைடாக நம்ம இதை துருவிக்கலாம். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துருவினதை நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ நம்ம இதில் இந்த மரவள்ளி கிழங்க துருவோட மர மரவள்ளி கிழங்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக போடுங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் நம்ம ஃப்ரை. ஸோ நல்ல டேஸ்டியான ஸ்நாக்ஸ் இது. நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி ஓரளவுக்கு ப்ரௌன் ஆகிடும். இப்போ வந்து இந்த எண்ணெயில் உள்ள சலசலப்பெல்லாம் அடங்கிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கோம். நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கணும். இந்த உடைச்சா இந்த மாதிரி உடையணும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இல்லை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கு போட்டுக்கோங்க. இப்போ போட்டு இதை ஃபுல்லாக நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா உடச்சி விட்ட பிறகு பொடியாக கட் பண்ண வெங்காயம், இதோட ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மல்லி, இதோட ஃப்ரை பண்ணி எடுத்த கருவேப்பிலை, வேர்க்கடலை, கொஞ்சோண்டு உடச்சக்கடலை, என்னடி பண்ண? இதோட மிளகா பொடி, கொஞ்சோண்டு உப்பு, ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்குங்க. நல்லா குலுக்கி விட்டுக்குங்க. நல்லா டக்குன்னு ரெடி ஆகிடும். நம்ம நினச்ச நேரத்தில் டக்குன்னு ஒரு ஈவினிங் டைமில் நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். ஏன்னா அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மரவள்ளி கிழங்கு ஃப்ரையாக இருக்கிறதுனால அதோட டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு வந்து மரவள்ளி கிழங்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியான பொருட்களை செஞ்சு கொடுங்க. ஸோ இது எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.